ஓம் சாந்தி. நாம் ஸ்ரீமத் படி புத்தியை தூய்மையாக்கக்கூடிய ஆத்மா. நாம் விசேஷ ஆத்மா. நாம் கட்டளைப்படி நடக்கக்கூடிய ஆத்மா. நாம் தந்தையை நினைப்பதற்கு ஏற்ப ஆத்மாவில் ஒளி பெருகுகின்றது. ஞானி ஆத்மாவாகிய நாம் பிரகாசமாக மாறுகின்றோம். நாம் வலிமையான யோகியாக இருப்பதாலும் யோக சக்தியினால் அனைத்து கர்மேந்திரியங்களையும் குளிர்ச்சியாக வைத்திருப்பதாலும் யோகத்தில் இருப்பதற்காக கடினமாக முயற்சி செய்வதாலும் மாயை நம்மை சிறிது கூட துன்புறுத்தாமல் இருக்கின்றது. நாம் உறுதியான யோகியாக மாறும்போது தகுதி அடைகின்றோம். தகுதி அடைவதற்காக முதலில் நாம் தூய்மையாக ஆகின்றோம். அறியாமையின் காரணமாக நம்முடைய ஆத்மா மங்கிவிட்டது. இப்போது நாம் ஞானக்கடலினால் ஞானியாகிக் கொண்டே போகின்றோம். தந்தையை நினைக்கும் பொழுது ஒளி வந்து விடுகின்றது. மீண்டும் நாம் ஞானியாக ஆகின்றோம். இந்த ஞானமானது ஆன்மீக கல்வியாகும். தந்தையின் படிப்பினால் நம்முடைய ஜோதி எரிய ஆரம்பித்து விட்டது. இதுதான் உண்மையிலும் உண்மையான தீபாவளியாகும். அது எல்லைக்குட்பட்ட ஞானம். இது எல்லைக்கப்பாற்பட்ட ஞானம். இப்போது ஒரு தந்தை மட்டும்தான் படிக்க வைக்கின்றார். அவரிடம் நாம் படிக்கின்றோம்.
ஒரு தந்தையைத் தவிர வேறு யாரும் இந்த ஞானத்தை கொடுக்க முடியாது. ஆத்மாக்கள் மற்றும் பரமாத்மா சந்திக்கும் விழா ஒரு முறைதான் நடக்கின்றது. தந்தை சங்கமயுகத்தில்தான் வருகின்றார். அவர் வந்து புதிய உலகத்தை உருவாக்குகின்றார். நம்முடைய ஆத்ம ஜோதி எரிவதால் நாம் மற்றவர்களின் ஜோதியையும் ஏற்றி வைக்கின்றோம். இப்போது நாம் தந்தையிடமிருந்து ஞானத்தை பெறுகின்றோம். மேலும் யோகத்தை கற்கின்றோம். நினைவினால்தான் விகர்மங்கள் அழிகின்றது. தந்தை இந்த சங்கமயுகத்தில்தான் வந்து சரீரத்தை கடனாக பெறுகின்றார். நாம் யோக பலத்தினால் கர்மேந்திரியங்களை வசமாக்குகின்றோம். தந்தை வந்து மீண்டும் நம்மை தகுதியடைய வைக்கின்றார். தந்தை எத்தனை முறை வந்து நம்மை சந்தித்திருக்கின்றார். மேலும் கீழான நிலையிலிருந்து உயர்ந்த மனிதராக மாற்றியிருக்கின்றார். 21 பிறவிகளுக்கு ஒரு நொடியில் ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி தந்தையிடமிருந்து கிடைக்கின்றது. நாம் சர்ஜனின் குழந்தைகளாக இருக்கின்றோம். நமக்கு ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி என அனைத்தும் கிடைப்பதால் அதை நாம் மற்றவர்களுக்கும் கொடுக்கின்றோம். நாம் 84 பிறவிகளை தெரிந்து கொண்டு தந்தையிடமிருந்து ஆஸ்தியை அடைகின்றோம். நாம் சுயதர்சன சக்கரதாரியாக இருக்கின்றோம்.
தந்தை கர்மம், அகர்மம், விகர்மத்தின் விளைவுகளின் ரகசியத்தை புரிய வைக்கின்றார். நாம் யோக பலத்தினால் உலகத்திற்கு அதிபதியாகின்றோம். தந்தைதான் வந்து வேசியாலத்தை சிவாலயமாக மாற்றுகின்றார். சிவத்தந்தை வந்து நம்மை சத்தியுகத்திற்காக தகுதியடைய வைத்துக் கொண்டிருக்கின்றார். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பரமாத்மாதான். அவர்தான் அப்பாவாக, ஆசிரியராக, சத்குருவாக இருக்கின்றார். நிகழ்காலத்தில் மனம், புத்தியில் எதிர்மறை உணர்வு மற்றும் பாவனையை உருவாக்குவதற்கான விசேஷ காரியத்தை மாயா செய்து கொண்டிருக்கின்றது. எனவே விசேஷ பாதுகாப்பிற்கான சாதனத்தை இப்போது நாம் தனதாக்கிக் கொள்கின்றோம். இதற்கான சகஜ சாதனம் ஒரு புள்ளி சுரூபத்தில் நிலைத்திருப்பதாகும். ஆச்சரியம் மற்றும் கேள்விக்குறிக்கு பதிலாக முற்றுப்புள்ளி வைக்கின்றோம். அப்போது நாம் விசேஷ ஆத்மாவாக ஆகின்றோம். இப்போது நாம் உயர்ந்த ஆத்மா ஆவதற்காக நினைவின் பலத்தினால் ஆத்மாவை தூய்மையாக ஆக்குகின்றோம். கர்மேந்திரியங்கள் மூலமாக எந்த விகர்மமும் நாம் செய்யாமல் இருக்கின்றோம். ஞானி ஆத்மாக்களை எழுப்பக்கூடிய சேவையை நாம் செய்கின்றோம். ஆத்மா என்ற ஜோதியில் ஞானம், யோகம் என்ற நெய்யை நாம் நிரப்புகின்றோம். ஸ்ரீமத்படி நாம் புத்தியை தூய்மையாக்குகின்றோம்.
புள்ளி சுரூபத்தில் நிலைத்திருந்து மனம் புத்தியை எதிர்மறையின் பிரபாவத்திலிருந்து பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய விசேஷ ஆத்மா நாம். ஒவ்வொரு சங்கல்பம், பேச்சு மற்றும் கர்மத்திலும் அவ்வாறே செய்கிறேன் என்று சொல்லும் கட்டளைப்படி நடக்கக்கூடிய ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.